ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இந்த வீடியோ என்னோடய நேட்டிவ்லேருந்து தான். கண்டிப்பாக எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆல்ரெடி வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன், ஊருக்கு திருவிழாக்காக போக போகிறோன்னு சொல்லிட்டு. ஸோ போயிட்டு ரிட்டன் சென்னைக்கே வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. சென்னையில் மார்னிங் ஆறு மணிக்கு மேலே கிளம்பியிருந்தோம். ரீச் ஆகுறதுக்கே ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு மறுநாள் காலையில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மழையோடைய டேயை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அடிக்கிற மழைக்கு நல்லா சூப்பராக சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரெசிபியுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுக்கு காரணம் இந்த மண் சட்டின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து மண் சட்டி கிடச்சிச்சு அப்படின்னா அதிலே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கிற கத்திரிக்காயில் மேலே வந்து ஒரு நாலு பக்கமும் லைட்டாக வெட்டிட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் எப்போதுமே சீக்கிரமே வெந்துடும், அதனால ரொம்ப நேரம் வேண்டாம். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறி வந்துடும். அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுட்டு அதே கடாயில் வந்து இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஆப்வியஸ்லி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கும் போது கொஞ்சம் எண்ணெய் கூட விடுற மாதிரி தான் இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளுங்கிறனால பரவாயில்ல. ஸோ கொஞ்சமாக சேர்த்துக்கங்க எண்ணெய் கூடவே. கடுகு, உளுந்து, அதுக்கப்புறம் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் எல்லாமே போட்டு நல்லா ப்ரௌனாக மாறி அது வெடித்து வர்ற அளவுக்கு நல்லா பொரிய விடுங்க. இது கூடவே ரெண்டு பிரியாணி இலை வந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயத்துக்கு மேலே நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். எப்போதுமே குழம்பு வந்து டேஸ்ட்டு கொடுக்குறது சின்ன வெங்காயம் தான். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நம்ம டைம் எடுத்து வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அதையுமே சேர்த்து வதக்கி விடலாம். இந்த கருவேப்பிலை வீட்டில் உள்ள செடியிலேருந்து உடச்சது தான். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ரொம்ப வேண்டாம், ஒரு ஸ்மெல்லுக்காக கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி நல்லா வெங்காயம் தக்காளி வந்து மசிஞ்சு வேகிற அளவுக்கு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்டே வேக விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் தனித்தனியாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே இது அப்படின்னா மூணு ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெங்காயம் தக்காளி வந்து மசாலா கூட நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான உப்பும் இப்போவே போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதில் உள்ள ராஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிச்சா போதும். சென்னையிலேருந்து நாங்கள் ஊருக்கு ரீச் ஆகுறதுக்கு முன்னாடியே அண்ணியும் அவங்களோட பொண்ணும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
மற்ற பசங்க ரெண்டு பேரையும் நாங்கள் இங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ஸோ நாங்கள் ஊருக்கு எப்போ போனாலுமே அவங்க வந்து ரெண்டு நாள் லீவுக்கு இங்கே வந்துடுவாங்க. மசாலாவோட ராஸ்மெல் போனதுக்கப்புறம் லெமன் சைஸில் வந்து புளியை எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் வந்து ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணி எல்லாமே வற்றி குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும் நமக்கு. இதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே நம்ம எண்ணெயில் வந்து கத்திரிக்காயை போட்டு வதக்கி எடுத்துட்டோம் அப்படிங்கிறனால பாதி வெந்திருக்கும். குழம்புல போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கிட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் கொதிச்சிச்சு அப்படின்னா கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும். கத்திரிக்காய் அப்படியே ஃபுல் ஷேப்பில் வந்து எடுத்து நம்ம சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக சாம்பாரில் நெய் விட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு கொஞ்சமாக நெய் சூடான சாதத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த குழம்பை மேலே ஊற்றி நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து சொல்லவே தேவையில்ல, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக ஒரு தடவை உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருந்தது. விறகடுப்பில் சமைக்கிறனால ஒரு சைடு உள்ள அனல் இன்னொரு சைடு போகும். அதனால் ஒரு சைடு வந்து குழம்பு வைக்கும் போதே சாதம் இன்னொரு சைடு வச்சு விட்டாச்சு. அது மெதுவாக வெந்துட்டுருக்கும். குழம்பு வச்சு இறக்குனதுக்கப்புறம் அப்பளம் பொரித்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடிக்க வேண்டியது தான். மோஸ்ட்லி கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா காலையிலைக்கும் மதியத்துக்கும் சேர்த்தே வந்து காலையில் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அதை தான் ரெண்டு நேரத்துக்கும் வந்து சாப்பிட்டுக்குவோம். நைட்டுக்கு மட்டும்தான் இட்லி, அப்படி இல்லைன்னா தோசை ஏதாவது ஒன்று இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா காலையிலைக்கும் மதியத்துக்கும் வந்து சாப்பாடு தான். சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். திருவிழா சாப்பாடு வந்து நாங்கள் எப்போதுமே நைட்டு தான் சமைச்சு சாப்பிடுவோம். இந்த தடவை மழை பெஞ்சனால யாருக்கும் வந்து பெருசாக சொல்லலை, நாங்களே சமைச்சு மதியம் நாங்களே சாப்பிட்டுட்டோம். என்னதான் மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் சூரிய பகவான் அவரோட வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருந்தார். உள்ளே வந்து நின்று சமைக்கிறனால கொஞ்சம் வேர்த்தது. அதனால் வெளியில் வந்து காற்றெல்லாம் வாங்கிட்டு திருப்பி காலையில் சாப்பாடு சமைச்சதை நல்லா சாப்பிட வேண்டியது தான். எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் ஒரு வரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டயத்துக்கு ஒரு ஒரு ஆள் சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். பட் இந்த மாதிரி எல்லாருமே ஒரே இடத்துல கேதர் ஆகும் போது எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும் போது கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். இவ்வளோ பேசிட்டு அண்ணியோட ஃபேமிலியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாமல் இருந்தால் எப்படி? இவங்க வந்து எங்கள் வீட்டுக்காரோட அக்கா. பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க வந்து அவங்களோட பெரிய பொண்ணு, இவ வந்து சின்ன பொண்ணு. இவளை வந்து ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸ்லேயே நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. டென்த்து மார்க் வந்திருந்தப்போ வீடியோவில் வந்திருந்தாலே அவள் தான். அப்புறம் வந்து இன்னொரு பையன் ஒருத்தன் இருக்கான், அவனையுமே நீங்கள் வந்து ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. ஸோ காலையில் சாப்பிட்டு முடிச்சாச்சு. மழை ஒரு சைடு வந்து பெஞ்சிட்டே தான் இருக்குது, நம்மளோட வேலை ஒரு சைடு ஓடிட்டே தான் இருந்தது. காலையில் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட்டு கிடையாது. ஏன்னா மதியத்துக்கு வந்து எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கணும் அப்படிங்கிறனால டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மதியம் லஞ்ச் மெனு ரொம்பவே சிம்பிள் தான், நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி எப்போதும் போல். ஆனால் ஒரு ரெண்டு ஐட்டம் அதிகம், அவ்வளோதான். மட்டன் குழம்பு வச்சுட்டு கூடவே எலும்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதையும் சூப்பு வச்சுட்டு தொட்டுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் எடுத்துகிட்டு வந்து பெப்பர் சிக்கன் மாதிரி ரெடி பண்ணியாச்சு.
குட்டீஸ் மட்டும்தான் விளையாடிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக வந்து பிரித்து பார்த்துட்டு இருந்தோம். அத்தை வந்து பாறைக்கு தண்ணி ஊற்றுறதுல வந்து ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. அவங்க வந்து அந்த வேலையை பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து சமையல் எல்லாம் செஞ்சிட்டோம். நாங்கன்னு சொல்லிட முடியாது, சமையல் வந்து எங்கள் அண்ணி செஞ்சுருந்தாங்க. சிக்கன் மட்டும் நான் செஞ்சுருந்தேன். பெப்பர் சிக்கன் வந்து என்னோடய பொறுப்பு. மற்றது எல்லாமே வந்து அண்ணி தான் செஞ்சுருந்தாங்க. இந்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். எலும்பு சூப்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு. குக்கர்லேயே வந்து நல்லா விசில் விட்டு செஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே போட்டு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், ஏன்னா இதில் பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம், வேறு அப்படி மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. சின்ன வெங்காயம் வந்து அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சின்ன சின்னமாக கட் பண்ணி போட்டு ஒரு ரெண்டு தக்காளி வந்து போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா வதங்குறதுக்கு வந்து விட்டுறணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். அதுவுமே நல்லா கோட்டானதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க எலும்பு வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எலும்பு கூட வந்து கொழுப்பும் இருக்கிற மாதிரி வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எலும்பு சூப்பு வந்து நல்லாயிருக்கும். இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம நுணுக்கி உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு சுடுதண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். சீக்கிரம் வந்து விசில் வரணுங்கிறதுக்காக. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு சூப்புக்கு தேவையான உப்பு வந்து போட்டு ஒரு பத்து விசில் கிட்ட வந்து விட்டு எடுத்துடணும். ஏன்னா எலும்பு வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்கிறனால பத்து விசிலுக்கு மேலே விட்டு எடுத்தீங்க அப்படின்னா எலும்பு நல்லா வெந்திருக்கும், டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங் டச்சாக கொஞ்சமாக மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு கொத்தமல்லியிலையும் தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான சூப் வந்து ரெடி ஆயிரும். அந்த கிளிப்பு மட்டும் கொஞ்சமாக மிஸ் ஆயிடுச்சு. கரெக்டாக ரெண்டரை மணிக்கு மேலே லஞ்ச் வந்து சாப்பிட்டாச்சு. மட்டன் குழம்பு, pepper chicken. Pepper chicken recipe already share பண்ணியிருக்கனால இதில் வந்து காட்டலை. கூடவே வந்து சூப்புமே ரெடி ஆயிடுச்சு. எக்கு மட்டும் பாயில் பண்ணி வச்சு மதிய லஞ்சை வந்து சூப்பராக சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஏன்னா நேற்றெல்லாம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி வந்தது, காலையிலேருந்து வந்து வேலை பார்த்தது எல்லாமேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருவிழாவுக்கு வந்து இனிமேல் ரெடி ஆகுறது மட்டும்தான் வேலை. நைட்டு டின்னர் கூட பெருசாக எதுவும் செய்கிறதுக்கு கிடையாது. இட்லி மாவு வந்து அரைச்சிருக்கு, மட்டன் குழம்பு இருக்குங்கிறனால அதையே வந்து வச்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு அடுத்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற விளாக் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். பாரி போட்டு மது தூக்குறதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக அது இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.